ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு, அதாவது லன்ச் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அரைக்கீரை பொரியல், தேங்காய்லாம் போட்டு சூப்பரான பொரியல் ரெடி. அதே அரைக்கீரையில் வந்து துவரம்பருப்பு போட்டு கூட்டாட்டம் ரெடி பண்ணிட்டேன். பாதி கீரை பொரியல், பாதி கீரை பருப்பு கூட்டு. அப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து குழம்பு வந்து பூண்டு குழம்பு, அப்புறம் சாம்பார், புளி ரசம். புளி ரசம் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் ரெடி பண்ணது. இந்த புளி ரசம் வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சாம்பார் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்டு ஒரு சூப்பரான சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. இந்த சமையலில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் சாதம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச்சுன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.